மண்ணிலும் விண்ணிலும் சிவமே கண்டேன், தலை விதியிலும் மதியிலும் சிவமே கண்டேன், இலையிலும் பூவிலும் சிவமே கண்டேன், எனில் எச்சிவம் விடுத்து இச்சிவம் துதிப்பேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்துட்ருக்கோம். அதில் ஏழாவதாக அமர்நீதி நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த அமர்நீதி நாயனார் வந்து சோழ நாட்டில் உள்ள பழையாறை அப்படிங்கிற ஊரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர். இவருக்கு பெரும் செல்வந்தராக இருந்தவர் தன்னுடைய செல் செல்வத்தின் பெரும் பாகத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடியவர்களுக்கு அமுது படைப்பதற்காகவே பயன்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் திருநல்லூரில் ஒரு மடத்தை கட்டி அடியவர்களுக்கு தொண்டு செஞ்சு வந்தார். இப்போ இந்த அமர்நீதியாருடைய சிவபக்தியை உலகறிய செய்யணும் அப்படின்னு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வேதியர் கோலம் பூண்டார். இப்போ தன்னுடைய தான் உடுத்தி இருந்த ஆடை போக ரெண்டு கோவணத்தை என்ன பண்ணுறாரு வர்றாரு. அப்போ கையில் ஒரு கோலை ஏந்தி திருநல்லூருக்கு அந்த வேதியர் வேடம் அணிந்த சிவபெருமான் வர்றார். இப்போ மடத்துக்கு வந்த அவரை அமர்நீதியார் என்ன பண்ணுறாரு, திருநீர் அணிந்து வரவேற்கிறார், வணங்குறார். இப்போ அமர்நீதியாரே, நீ அடியவர்களுக்கு அமுது படைக்கக்கூடிய தொண்டை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்தேன், நான் குளிச்சுட்டு வர்றேன், அதுவரை எனக்கு என்ன பண்ண ஒரு கோவணத்தை நீ உன்னுடைய மடத்தில் வச்சுக்க, நான் குளித்த பிறகு என்னுடைய இந்த கோலில் சுற்றி இருக்கக்கூடிய கோவணத்தை நான் கட்டிக்கிட்டு வர்றேன். ஒருவேளை கடுமையான மழை பெய்து கோவணம் நனைஞ்சிருச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு கோவணத்தை நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, போயிட்டார். இப்போ அமர்நீதியாரும் என்ன பண்ணுறாரு, அந்த கோவணத்தை பெரும் பாக்கியமாக கருதி என்ன பண்ணுறாரு, வாங்கிட்டார். வாங்கி தன்னுடைய மடத்தில் பத்திரப்படுத்தி வைக்கிறார். இறைவனுடைய திருவருளால் அந்த கோவணம் என்ன பண்ணிருச்சு, மறைஞ்சிருச்சு. அந்நேரம் அந்த நேரம் பார்த்து வெளியில சரியான மழை பெஞ்சிச்சு. கொஞ்ச நேரத்தில் வேதியர் என்ன பண்ணுறாரு, மழையில நனைஞ்சபடி மடத்தை நோக்கி ஓடி வர்றாரு. ஓடி வந்த அவர் கோலில் சுற்றி இருந்த கோவணம் நல்லா நனைஞ்சிருந்துச்சு. இந்த அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வேதியர் அமர்நீதியார்ட்ட, நான் உங்கள்கிட்ட ஒரு கோவணம் தந்தேன்னா அந்த கோவணத்தை தாங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அமர்நீதியார் என்ன பண்ணுறாரு, மடத்துக்குள்ளே போயிட்டு கோவணத்தை தோ தேடுறாரு. அது எங்கேயுமே காணலை. இப்போ என்ன பண்ணலை, அமர்நீதியார் வந்து வேதியர்கிட்ட கோவணத்தை காணோம், அது எங்கே போச்சுன்னு தெரியலை, அதுக்கு பதிலாக நான் வேற ஒரு கோவணம் தர்றேன் அப்படின்னு சமாதானம் சொல்கிறாரு. இப்போ வேதியருக்கு சரியான கோபம் வந்துச்சு. என்னுடைய கோவணம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் தந்த கோவணம் வந்து காணாமல் போயிடுச்சு, அதுக்கு பதிலாக புதிய பட்டு துணியாவது நான் கோவணமாக வாங்கி தரேன், தயவு செய்து என் மேலே இரக்கம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வேதியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு தராசை கொண்டு வா, அந்த தராசில் வந்து என்னுடைய கோவணத்துக்கு எடையுள்ள வேறு ஒரு கோவணத்தை நீ தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு அமர்நீதியார்? சரின்னு சம்மதிக்கிறார். இப்போ என்ன பண்ணுறாங்க, தராசும் கொண்டு வந்து கொண்டு வைக்க கொண்டு வரப்பட்டது. இப்போ வேதியர் என்ன பண்ணுறாரு, தராசுடைய ஒரு தட்டில் தன்னுடைய கோவணம் அந்த கோலில் இருக்கக்கூடிய கோவணத்தை வைக்கிறார். இப்போ மறுபக்கம் என்ன பண்ணுறாரு அந்த வே அந்த அவர் யார், அமர்நீதி நாயனார் புதிதாக கோவணத்தை வைக்கிறார். வேதியருடைய கோவணம் இருந்த தட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா வெயிட்டு அதிகமாக இருந்து, எடை அதிகமாக இருந்து தட்டு தாழ்ந்திருந்தது. இப்போ அமர்நீதியார் என்ன பண்ணுறாரு, பழைய துணிகளை பல து நிறைய துணிகள்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. பல துணிகளெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணுறாரு, வைக்கிறார். இப்போ அந்த எடை வந்து சமமாகவில்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, தங்கிட்ட இருக்கக்கூடிய நகை பொண்ணு எல்லாமே கொண்டாந்து வைக்கிறார், மணி எல்லாமே கொண்டாந்து வைக்கிறார். ஆனால் சமன்படலை. உடனே என்ன பண்ணுறாரு அமர்நீதியார், தன்னுடைய மனைவியையும் மகனையும் என்ன பண்ணுறாங்க, அந்த தராசோடைய அந்த தட்டில் ஏறி நிற்க சொல்கிறாரு. நான் இது வரைக்கும் சிவன் அடியார்களுக்கு செய்து வந்த தொண்டு சிறந்த தொண்டு, குற்றமற்றது அப்படின்னா இந்த தட்டு வந்து சரிசமமாகட்டும் அப்படின்னு சொல்கிறார். சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த தராசில் ஏறி நிற்கிறாரு. இப்போ என்ன, தராசு சமநிலைக்கு வந்துருச்சு. அந்த நேரம் அந்த வேதியர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டார். மறைந்த உடனே சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த நாயனாருக்கு காட்சி தராங்க. இப்போ இறைவனையும் பார்வதியையும் கண்ட அமர்நீதி நாயனார் என்ன பண்ணுறாரு, பேரானந்த அட அடைந்தார். இறைவனையும் இறைவியையும் வணங்கி மெய் சிலிர்த்தார். இப்போ தட்டில் நீ நின்றிருந்த அமர்நீதி நாயனாரும் அவங்க மனைவி மகன் எல்லாமே சிவபெருமானுடைய அருளோ அருளால் சிவலோகம் சென்றடைந்தனர் அப்படிங்கிறது அமர்நீதி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு. என்னுடைய ச என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப்.